கன்னி கன்னி ராசிக்கு இன்று பூர்வீகம் தொடர்பான லாபங்கள். ஓகேங்களா? உங்களுடைய குழந்தையின் மூலமாக மனமகிழக்கூடிய நிகழ்வுகள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நல்ல மார்க் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்லாம் நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷ நிகழ்வுகள் இன்றைக்கி நடக்கும், மனமகிழக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். உங்களுடைய ராசியிலே கேது இருக்கிறதுனால எப்போயுமே வந்து இந்த ஒரு சின்ன ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, விநாயகர் வழிபாடு கன்னிராசிக்காரங்க தினசரி பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பாக எல்லா விஷயங்களும் எல்லாமே மாறும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய. தனுசு தனுசு ராசிக்கு வந்து இன்று எதிர்பாராத திடீர் பணவரவுகள் இருக்கின்றது, எதிர்பாராத தொல்லைகளும் இருக்கின்றது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அது எங்கே அப்படின்னா குடும்பத்தில் எதிர்பாராத தொல்லைகள் இருக்கின்றது. அப்போ குடும்ப நபர்கள்ட்ட ரொம்ப நிதானமாக நடந்துக்கோங்க. நீங்கள் பேசுகிறது கூட வந்து ஃபேமிலியில் இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ஒரு அன்போடு பேசுங்க, அன்போடு பழகுங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறது வந்து மனசு விட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா குடும்ப நபர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தோள் கொடுத்து உதவுவார்கள். ஓகேங்களா? எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்பாராத சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகின்றது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, வேலைக்கு போகிறவங்க உங்களுடைய உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேட்டு கரெக்டாக அந்த அந்தந்த கும்பம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள் இருக்குது, வீண் விரயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு வேலையை தேடி போவீங்க. ஓகேங்களா? ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்கோம், வேற ஒரு வேலைக்கு ஒன்று போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது வரும். பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்று தூக்கத்தில் பலவிதமான தொல்லைகள் இருக்கும். நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக ஏந்திரிச்சோன்னு இல்லாமல் அதில் சில சங்கடங்கள், இந்த கனவு தொல்லைகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி சில சில சங்கடங்கள் எல்லாமே இருக்குது, விரயங்களும் இருக்கின்றது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமாக பார்த்து செலவு பண்ணுங்கள். அதிகப்படியாக நம்ம நம்ம தேவையில்லாத பொருட்களோ தேவையில்லாத விஷயங்களோ நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா, அவசரப்பட்டு வாங்கிட்டோம்னா முக்கியமான பொருட்கள் வாங்குறதுக்கு நாம் வந்து பிறர்கிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வந்து உருவாகும். ஓகேங்களா? அதே டயத்தில் வந்து இன்றைக்கி விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு என்று பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள், ஆன்மீகம் தொடர்பான முன்னேற்றங்கள், ஆன்மீகம் தொடர்பாக அதாவது ஒரு கோவிலுக்கு போகலாம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி அந்த கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய புதிய முயற்சிகளின் மூலமாக அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாம், புதுசாக ஒரு வியாபாரம் பண்ணலாம், இல்லை அப்படின்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க புதுசாக ஒரு ப்ரொடியூசரை போய் மீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகளை இறங்குவீங்க. இல்லைனா உங்களுடைய நண்பர்கள்ட்டையாவது சொல்லுவீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு அமைகின்றது. அப்போது இந்த நாளில் வந்து நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள், ஓகேங்களா, ஒரு டைம் சொல்லிட்டோம் இனிமேல வந்து நம்ம அது நடக்கிறப்ப பார்த்துக்குவோம் அப்படின்னு இல்லாமல் தொடர் முயற்சிகளை இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.